இசிஐ திருச்சபையின் நிறுவனரும் தந்தை பேராயருமான ஐயா எஸ்ரா சற்குணம் அவர்கள் தமது எண்பத்தி ஆறாவது வயதில் காலமாகியிருக்கிறார். அவருடைய மறைவு மிகப்பெரிய துயரத்தை அளிக்கிறது. சிறுபான்மை சமூகத்தினருக்கும் விளிம்பு நிலை சமூகத்தினருக்கும் நேர்ந்த பேரிழப்பாகும். அரை நூற்றாண்டுக்கு மேலாக அவர் கிறிஸ்தவ சமூகத்தினருக்கு மட்டுமின்றி ஒட்டுமொத்த விளிம்பு நிலை மக்களுக்காகவும் ஈழத்தமிழர் உள்ளிட்ட உலகத் தமிழர்கள் யாவருக்குமான உரிமைகளுக்காகவும் துணிந்து குரல் கொடுத்தவர், போராடியவர், விடுதலை சிறுத்தைகளையும் ஊக்கப்படுத்தியவர். அவருடைய மறைவை ஈடு செய்ய இயலாது. அவருடைய பங்களிப்பை போற்றுகிற வகையில் தமிழ்நாடு அரசு அவருக்கு அரசு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்ய அரசாணை பிறப்பிக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறேன். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நம்பிக்கைக்கு பாத்திரமானவர். இன்றைய முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்களின் மீது அளவிலாத பற்றுதல் கொண்டவர். சமூக நீதிக்காக போராடியவர். இந்திய சமூக நீதி இயக்கம் என்கிற ஒரு அரசியல் இயக்கத்தையும் உருவாக்கி அதன் அடிப்படையிலே ஏராளமான போராட்டங்களை முன்னெடுத்தவர். ஆகவே அரசு மரியாதையுடன் அடக்கம் செய்வதற்கு உரிய தகுதியை பெற்றவர் தமிழ்நாடு அரசு, குறிப்பாக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த கோரிக்கையை கனிவோடு பரிசீலிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.